Hi, hello, good morning, வணக்கம், காலை வணக்கம். மார்னிங் டிஃபன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூரியும் கிழங்கும். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன டிஃபன் சொல்லுங்கள். மாமா ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
Hi hi.
ஆ மாமா ஹாய் சொல்லிட்டாங்க. சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வச்சுக்கோங்க, ஆல் பட்டன் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கம்பல்சரி வரும். ஓகே, சின்ன ஷார்ட் மாதிரி தான், சும்மா வீடியோ தான். சாப்பிடுங்க வாங்க. ஓகே, ஆஃப்டர்நூன் பார்ப்போம். இங்கே வந்து திருவிழா, அதனால் அது ஒரே சவுண்டாக இருக்குது. ஓகேவா? ஓகே, என்ன டிஃபன் சொல்லுங்கள், சாப்பிடுங்க. ஏதாவது சொல்ல விரும்புறியா மாமா மக்களுக்காக?
மக்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டாங்க நீங்கள்?
நம்ம சேனல் லைக் பண்ண சொல்லுங்கள், கமெண்ட் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்புறம் வந்து போடுற வீடியோ வந்து கொஞ்சம் கமெண்டில் வந்து போடுங்க. சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you, bye bye சொல் மாமா.
பாய் பாய்.
பாய் பாய்.